ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மொபைல் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னால ஃபர்ஸ்ட் நம்ம கண்ணில் படுறது யூடியூப் சேனல் தாங்க. லட்சக்கணக்கான யூடியூப் சேனல் வந்தாச்சு. அவ்வளோ பேத்துக்கும் தேவையான அசம்பிள் டெஸ்க்டாப்ல இருந்து பிராண்ட் நியூ லேப்டாப்ஸ்ல இருந்து நிறைய விஷயங்கள் ஒரே இடத்துல கொட்டி குவிச்சு வச்சிருக்காங்க நம்ம ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஐடி டிஜிட்டல் ஹப்ல. இவங்க கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்டு லேப்டாப்ஸ் எல்லாமே ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிராண்ட் நியூ லேப்டாப்ஸ் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்க கிட்ட டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அசம்பிள் லேப்டாப்ஸ்லாம் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி உங்களுடைய நீடுக்கு தகுந்த மாதிரி அவங்க அழகாக அசம்பிள் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாங்கக்கூடிய லேப்டாப்க்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு லேப்டாப்புக்குமே கூடவே கிஃப்ட்டுமே வந்துருங்க. ஆறு வகையான கிஃப்ட்டுமே கொடுக்குறாங்க. ஒவ்வொன்றும் யூஸ்ஃபுல்லான கிஃப்டாக இருக்குங்க. இன்னைக்கெல்லாம் டென்த்து படிக்கிற பிள்ளைங்கள்ல இருந்து ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் எல்லாத்துக்குமே இன்னைக்கு லேப்டாப் தேவைப்படுது.
அப்படி
இருக்கும்போது பட்ஜெட்டுங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாவும் இருக்குல்ல, எல்லாத்துக்குமே ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குல்ல. அது அதுக்கு இவங்ககிட்ட சூப்பரான ஆப்ஷன் இருக்கு. ஸ்க்ரீன்ல தர ஒரு கார்டு உங்கள்ட்ட இருந்தா கூட நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட் இவங்க கிட்ட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இவங்களோட டெய்லி அப்டேட்ஸ் நீங்க பார்க்கணும். இன்ஸ்டாகிராம் பேஜும் யூடியூப் பேஜும் இவங்களோட ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல அன்பாக்சிங் வீடியோ, இவங்களோட ஹாப்பி கஸ்டமர்ஸ் எல்லாத்தையுமே நீங்க பார்க்க முடியும். இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோவை இப்பவே பாருங்க. Thank you.